Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்று ஓமைகள் சொல்லப்படுகிறது, கிருபை குறித்த ஓமைகள். இதில் இந்த மூன்றாவது ஓமை கெட்ட குமாரனை குறித்த ஓமை இல்லையாவா, அதை பார்த்து வருகிறோம். அதில் பல அற்புதமான காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஃபர்கிவ்னஸ் அல்லது மன்னித்தலை குறித்து பார்ப்போம். அது இங்கே ஒரு பெரிய டாப்பிக்காக இந்த ஓமையிலே வருகிறது. இந்த மன்னிப்பை குறித்த சத்தியத்தில் நான்கு காரியங்களை முக்கியமாக கவனிக்க போகிறோம். மன்னிப்பு எப்படிப்பட்டது என்பதை குறித்து. ஒன்று, ஃபர்கிவ்னஸ் is aggressive. அது தீவிர குணம் கொண்டது, தீவிரமானது. தீவிரமானதுன்னா மன்னிக்கிறவர்கள் தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். இன்னொருத்தர் வந்து கெஞ்சி மன்னிக்கிறது இல்லை, தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். அதனால தான் அது அக்ரெசிவ்னு சொல்கிறோம். அது வந்து தீவிர குணம் கொண்டது. மற்றவங்க வர்றதுக்காக காத்திருக்கிறத தானாக இவங்களே மன்னிக்கிறாங்க. ரெண்டாவது, மன்னித்தல்ல தியாகம் இருக்கிறது. அதில் தியாகம் அடங்கி இருக்கிறது. It is sacrificial. Forgiveness is sacrificial. மூன்றாவது, உள்ள ஒரு அபார வல்லமை கிரியை செய்து நமக்கு உதவாவிட்டால் மன்னிக்க முடியாது. மன்னிக்கிறது நமக்குள்ள ரெண்டு காரியங்கள் இருக்க வேண்டும். ஒன்று இமோஷனல் பவர், இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் பவர். அதாவது அபார இமோஷனல் பவர், ஸ்பிரிச்சுவல் பவர். உணர்ச்சியிலையும் நம்முடைய ஆவிக்குரிய தன்மையிலையும் பெரிய அபார வல்லமை நமக்குள்ளே இருந்து செயல்பட்டால் ஒழிய இதை செய்யவே முடியாது. சரி, கடைசியாக எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் இதன் மூலமாக உண்டாகிறதுன்றதை பார்க்குறோம். இந்த மன்னிப்பை குறித்து அந்த போதனை சொன்னோம் இல்லையா, அதன் மூலமாக எப்படிப்பட்ட சமுதாயம் உண்டாகிறது. அதனால் இந்த நாலாவது பாயிண்ட் அதுக்கு வருது பாருங்கள். மன்னிப்புங்கிறது முழுமையாக ஒரு மனுஷனுக்குள்ள டோட்டல் ரெஸ்டரேஷனை உண்டாகுது. மறுபடியும் அவன் இருக்க வேண்டிய நிலைக்கு திரும்புகிறான். தேவன் அவன் எப்படி இருக்கணும்னு உண்டாக்குனாரோ அந்த நிலைக்கு அவன் திரும்புகிறான். மரித்தான் உயிர்த்தான்றார். என் மகன் மரித்தான் உயிர்த்திருக்கிறான், அதனால தான் இப்போ கொண்டாட போகிறோன்றார் இந்த தகப்பன். இந்த கதையில் செத்துட்டான், இப்போ உயிரோட வந்துட்டான்றார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு உயிர்த்தெழுதல் மாதிரி. எந்த விதத்தில் அவன் செத்தான்? அவன் தகப்பனுக்கும் இவனுக்கும் இருந்த உறவு போயிடுச்சு, அந்த விதத்தில் செத்துட்டான். தகப்பனுக்கு செத்துட்டான், அவனுடைய குடும்பத்துக்கு செத்துட்டான், குடும்பமும் இவனும் பிரிஞ்சிட்டாங்க, அதில் செத்தான். அவனுடைய சமுதாயத்திலேருந்து அவன் போயிட்டான், ஊரை விட்டு போயிட்டான், அந்த விதத்தில் அவன் செத்தான். இப்போ திரும்பி வந்துட்டான், தகப்பனோட சேர்ந்துட்டான், தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டார். ஆகவே திரும்பவும் உயிர் பெற்று வந்துட்டவன் மாதிரி, இப்போ உயிரோடு எழுந்தவன் மாதிரி ஆயிட்டான். இழந்ததெல்லாம் திரும்ப பெற்று கொண்டான். இப்படி தான் வர்ணிக்கிறார் இயேசு ரட்சிப்பை.
இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டான். அப்போ இப்படிப்பட்ட மன்னிப்பை பெற்ற ஒரு சமுதாயம், அனுபவித்த ஒரு சமுதாயம், கிருபையின் சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கும்? இந்த சமுதாயம் இவ்விதமான ஒரு ஒப்புரவாகுதல். இந்த மகன் வந்து திரும்ப தகப்பனிடத்தில் சேர்ந்து தன்னுடைய சமுதாயத்தில் திருப்பி வந்து சேர்ந்தான் பாருங்க, அந்த மாதிரி ஒப்புரவாகுதலை மறுபடியும் மறுபடியும் அனுபவிக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கும். உலகத்தில் ஜனங்க என்ன சொல்கிறாங்க? எனக்கு ஒன்றும் அவங்க மேலே பெரிய வருத்தம் கிடையாதாக்கும், தீங்கிழைத்த மேலே பெரிய வருத்தம் கிடையாதான்றாங்க. ஆனால் உள்ள வருத்தம் இருக்கும். எப்படி தெரியும் நமக்கு வருத்தம் இருக்குன்னு? அவர்களுக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்தால், அவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் நேர்ந்தால் உங்களுக்கு அதன் மூலமாக ஒரு பெரிய திருப்தியும் சந்தோஷமும் உண்டாகும்னு தெரிஞ்சால் அப்போ உங்களுக்குள்ள வருத்தம் இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் அவங்களுக்கு நடக்கிற தீங்கு, அவர்களுக்கு நடக்கிற நஷ்டம், கஷ்டம், அது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உண்டாக்குறது அல்லது ஒரு திருப்தியாவது உண்டாக்குது. ஆ சரி பரவாயில்லப்பா, நம்மளை செஞ்சான் பட்டான் அவன் அப்படிங்கிற ஒரு திருப்தியை உண்டாக்குது இல்லையா? அதுதான் அவனுக்கு விரோதமாக நாம் எண்ணுகிறோம், அந்த வருத்தத்தை உள்ள சுமந்து கொண்டிருக்கிறோம்ன்றதுக்கு அடையாளம். ஆனால் கிறிஸ்தவ மக்கள், இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் கிருபையின் சமுதாயமாக இருக்கிறதுனால இதெல்லாம் புரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கணும்னா இயேசு சொன்ன மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு யாரோ ஒருத்தர் பேரில் குறை இருந்தால் மன்னியுங்கள். அங்கேயே ஆன் the spot போய் அல்ல அவன் வந்து அப்படி இல்லை, அங்கேயே மன்னிச்சிருங்கன்றார். உள்ளத்தில் முதல்ல அது ஆரம்பமாகட்டும்ன்றார், மன்னியுங்கன்றார். அப்படிப்பட்ட ஒரு மன்னிப்பை நாம் பெற்றிருக்கிறோம், நாம் அனுபவிச்சிருக்கோம். நாம் ஆண்டவர்கிட்ட வந்தப்போ அவர் நம்மளை அப்படி மன்னிச்சார். ஆகவே இப்போ அது மட்டும் இல்லை, அவர் மூலமாக நமக்கு என்ன உண்டாயிருக்குது அப்படின்ற இதெல்லாம் நமக்கு வந்துருச்சு அறிவு. நாம் எவ்வளோ பெரிய ஆட்கள், வானத்தை பூமி உண்டாக்குன தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், அவருடைய அன்பை பெற்றிருக்கிறோன்றப்ப இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன ஒரு காரியமாக ஆகிவிடுகிறது. ரெண்டாவது, மற்றவர்களை வெறுக்கிறதோ அல்லது அவர்களை மட்டம் தட்டுவதோ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக நாம் இல்லாமல் மற்றவர்களை நம் பக்கம் இழுக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக கிறிஸ்தவ சமுதாயம் இருக்க வேண்டும் இல்லையா? அதாவது ஒருத்தர் நமக்கு தீங்கு இழைக்கும் போது தீங்கு இழைச்ச ஆளை குறித்து ஒரு விதமான பிக்சரை நம்ம உள்ளத்தில் உண்டாக்கிக்கிறோம் பாருங்கள். அவனை பற்றி ஒரு கேவலமான ஒரு பிக்சரை உண்டாக்கிடுறோம். மோசமானவன், பொல்லாதவன் அப்படின்ற ஒரு பிக்சர் நமக்குள்ளே உண்டாயிடுது. உதாரணத்துக்கு ஒருத்தன் பொய்யை சொல்லி அதன் மூலமாக நமக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு, பொய்யை சொல்லி நம்ம இது பண்ணிடுறான்னு சொன்னால், அப்போ இவன் பொய்யன் அப்படின்னு சொல்லி நம்ம அவனை வெறுத்துடுறோம். அவன் பொய் சொல்லிட்டான்னு வருத்தப்படுற ஆளை பார்த்து நீ பொய் சொல்லியிருக்கியா என்னைக்காதுன்னு கேட்டால், ஆமாம் ஒன்று ஒரு தடவை சொல்லியிருக்கேன். எதுக்கு சொன்னேன்? என் விஷயம் வேறங்கன்னுவான். என் விஷயம் எப்படி வேறையாக இருக்கும்? என் விஷயம் வேறன்னா இதுக்கு ரெண்டு மூணு காரணங்கள் இருந்தது, நியாயப்படுத்துறதுக்கு ரெண்டு மூணு காரணங்களை வேற சொல்லுவான். ஐயோ நான் பரிதாபமான நிலையில் இருந்தேனாக்கும், இப்படி ஆகும் அப்படி ஆகும், இந்த கஷ்டமாகும் அந்த கஷ்டமாகும், அதனால சொல்ல வேண்டியதாக போச்சு, அது வேறங்க இது வேற அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்போ நம்மளை பார்க்கும்போது பல கோணங்களில் பார்க்குறோம், பல காரியங்களை புரிஞ்சு வச்சுட்டு அதன் விளைவாக நம்மளை பற்றி ஒரு பிக்சரை உண்டாக்குறோம். ஆனால் இன்னொருத்தரை பற்றி ஒரு பிக்சரை வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து அவன் ஒரு ஃப்ளாட்டாக அவன் வந்து பாவி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சரை வச்சுருக்கிறோம். மற்றதை இது பண்ணுறதே கிடையாது. அதைத்தான் சொல்ல வர்றேன் இப்போ. அது வழக்கமாக நடக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றி அப்படிப்பட்ட நம்ம வெறுக்கிறவர்களை பற்றி அப்படி ஒரு பிக்சரை உண்டாக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். ஏன்னா அது நமக்குள்ளே இருக்குது. அவர்கள் வெறுத்ததை இன்னும் நம்ம மன்னிச்சு விடலை. அப்போ மற்றவர்களை நம்மிடத்தில் கொண்டு வந்து நம்மோடு இணைத்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும் ஒழிய வெறுத்து அவர்களை ஒதுக்கி அவர்களை மட்டம் தட்டுகிறவர்களாக நாம் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் இது ஒரு கிருபையின் சமுதாயம். கிருபையை நல்லா வழங்கினவங்க, கிருபையை அனுபவித்தவர்கள். கடைசியாக இந்த கிருபையின் சமுதாயத்தில் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கும் இது? இந்த மன்னிப்பை நாம் உண்மையாகவே விசுவாசித்து இதை நடைமுறைப்படுத்தினோம்னா ஜனங்கள் அவர்களுடைய கடந்த காலத்திலிருந்து, கடந்த கால பாவங்கள், பாரங்கள், கடந்த கால தீமைகள், கடந்த காலத்தின் வருத்தங்கள், வடுக்கள், காயங்கள், அவைகளிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு நம்ம உதவி செய்வோம். அது ஒரு முக்கியமான ஒரு காரியம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஆண்டவரோடு ஒரு உறவு வச்சுருக்கிறோம். இது வந்து இந்த உறவு வந்து நம்முடைய கடந்த காலத்தை பேஸ் பண்ணி கிடையாது, அதனுடைய அடிப்படையில் கிடையாது. கடந்த காலமே இங்கே வர்றதில்லை. இந்த ஆண்டவரோடு இயேசுவோடு நமக்கு இருக்கிற உறவு எதை பேஸ் பண்ணி இருக்குது? இயேசுனுடைய கடந்த காலத்தை குறித்து. இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சிலுவையில் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்த்தார்ன்றத அதன் அடிப்படையில் தான் இருக்குது ஒழிய நம்முடைய கடந்த காலத்தில் நமக்கு என்ன நடந்ததுன்றது அடிப்படையில் கிடையாது. நீங்கள் என்ன செய்தீங்கன்ற அடிப்படையில் இந்த உறவு கிடையாது. கிறிஸ்து நமக்காக என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்து நம்மை கடந்த காலத்திலிருந்து நம்மை பிரித்து விட்டார். பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று நம்ம எந்த பக்கம் கொண்டு வந்துட்டாரு. அவர் நம்முடைய கடந்த காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம், என்ன பண்ணோம், என்னென்ன தப்பு செஞ்சோம், அதன் அடிப்படையில் இன்றைக்கு நம்மளை நடத்துகிறது கிடையாது, இன்றைக்கு நம்ம பார்க்கிறதும் கிடையாது. அவர் ஜனங்க கடந்த காலத்தில் என்னென்னமோ பண்ணியிருக்கலாம், எப்படி எப்படியோ இருந்திருக்கலாம், என்னென்னமோ இருந்திருக்கலாம்.
ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்போது அவர்கள் என்ன செய்திருந்தாலும் சரி, மறுபடியும் அதை பேசி அவர்களை வருத்தப்படுத்துவது கூடவே கூடாது. கிறிஸ்தவ சமுதாயத்தில் அது இருக்கவே கூடாது. அவர்களுடைய பின்னணி எங்கிருந்து வந்தாங்க, என்ன பண்ணாங்கன்றது பேசவே கூடாது. அவர்களை வித்தியாசமாக நடத்தவே கூடாது. அவங்க அந்த பின்னணியிலேருந்து, எந்த பின்னணியிலேருந்து வந்தால் என்ன? சிலர் என்ன கேட்பாங்க, அவங்க பின்னணி என்ன தெரியுமா, வேலையை பார்த்துட்டு போங்கன்றது. நான் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க பின்னணி எனக்கு தெரிய வேண்டிய அவசியம். ஆ உங்களுக்கு தெரியாதுங்க, ஏன் எனக்கு தெரியாது, எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியுமா, அது தெரியணும் உங்களுக்கு. தெரிய வேண்டிய அவசியம். இவங்க போய் கலெக்ட் பண்ணுறது தான் இவங்க வேலை. சிலர் இருக்காங்க அந்த மாதிரி வேலையில். யாருடைய பின்னணி என்ன, எல்லா ஊரில் இருக்கவங்க பின்னணி எல்லாம் கலெக்ட் பண்ணி டேட்டா கேதரிங் தான் இவங்க வேலை. கிடையாது. கிருபை வழங்கலைன்னு அர்த்தம். கிருபையின் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கணும்? கிருபை அனுபவித்து பார்த்துன்னு தான் நமக்கு தெரியும். நம்மளை கர்த்தர் முதலாவது அப்படி பார்க்கறது இல்லை. நம்முடைய பாஸ்டையே துட்டாக எரிஞ்சிட்டாரு. நம்முடைய பாஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து, நம்முடைய கடந்த காலத்தை எடுத்துகிட்டு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னால் நிறுத்தி ஒன்று ஒன்றா லிஸ்ட்டு பண்ணால் எப்படி இருக்கும் நமக்கு? உங்களுக்கு நல்லா இருக்குமா? இருக்காது இல்லையா? அதே மாதிரி தான் மற்றவர்களை பற்றி பேசுகிறதும். கடந்த காலத்தை பேசவே கூடாது. கிறிஸ்துவுக்குள்ளே வந்தாச்சு, புது சிருஷ்டியாக இருக்கிறாங்க, தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்க, அதை மட்டும்தான் பேச வேண்டும். ஒரு பெரிய யூத மார்க்கத்தை சேர்ந்த ஒருவர் எழுதுகிறார் பாருங்க, there is only one thing that can release us from the grip of our history. சரித்திரத்தில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இல்லையா? யூதர்கள் ஹிட்லர்கிட்டலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாங்க. எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் கொல்லப்பட்டார்கள், அறுபது லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள்ன்றாங்க. எல்லாம் தாண்டி வந்திருக்கிறாங்க. மன்னிப்பை பற்றி அவர் எழுதுகிறாரு. ஒரு காரியம்தான் நம்முடைய கடந்த காலத்தின் பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்க முடியும். அது என்ன? That is forgiveness. மன்னிப்பு மட்டுமே நம்ம கடந்த காலத்தின் கொடூர பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்க முடியுன்றாங்க. A hurting person needs more than anything else to be released from the painful past. ஒரு புண்பட்டிருக்கிற ஆள் மற்ற எல்லாத காட்டிலும் தன்னுடைய கடந்த காலத்திலிருந்து அவன் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த கடந்த காலத்தினுடைய புண்ணு தான் இன்னைக்கு அப்படியே ரொம்ப பழுத்து போயிருக்குது. அதுதான் இப்போ அழுகிட்டு இருக்குது. அதுதான் இன்னைக்கு அவனை சுகமில்லாதவன் ஆக்கிக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து அவன் விடுதலைப்பட வேணுன்றார். That only happens if you forgive. அது மன்னித்தால் மட்டுமே நடக்கின்றார். Do you want to be stuck in your painful past? உங்களுடைய அந்த வேதனை மிகுந்த கடந்த காலத்திலே கிடக்கணுமா நீங்கள்? Do you want to be bashed again and again in that hurt? உங்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த தீங்கு திரும்ப திரும்ப வந்து உங்களை பாதித்து உங்களுக்குள்ளே அது வேலை செய்யணுமா? அந்த அளவில் அதை நினச்சி நினச்சி நீங்கள் வருந்தணுமா?
Vengeance is having a video tape planted in your soul that cannot be turned off அப்படிங்கிறார். என்ன அர்த்தம்? பழி வாங்குதல்ன்றது உங்களுடைய ஆத்மாவுக்குள்ளே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு வீடியோ டேப் மாதிரின்றார். It plays the painful scene over and over again inside your mind. உங்களுடைய மனதிலே திரும்ப திரும்ப நீங்கள் பட்ட வேதனைகளை, பாடுகளை அது திரும்ப திரும்ப ரீவைண்ட் பண்ணி போட்டு காமிக்குதுங்கிறார். It hooks you into its instant replays. அது நீங்கள் ப்ளே பண்ணுறதுல திரும்ப திரும்ப அதுவே ரீவைண்ட் ஆயிக்குதுன்றார். இன்ஸ்டன்ட் ரீப்ளே, அதுவே ரீவைண்ட் ஆகிட்டு ஆட்டோமேட்டிக்காக திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்குது இந்த சீனு. என்ன பாடுபடுத்துனாங்க, என்னெல்லாம் பாடுபட்டோம்னு. Each time it replays, you feel the pain again. Is this fair அப்படிங்கிறார். ஒரு ஒரு தடவை அதை திரும்ப திரும்ப ப்ளே பண்ணும்போது அந்த வலியை உணர்கிறீர்கள். இது நியாயமா? Forgiveness turns off the video tape. நீங்கள் வந்து என்னதான் நடந்திருந்தாலும் கடந்த காலத்தில், சரி இவ்வளோ பெரிய தீங்கு எனக்கு இழைக்கப்பட்டு விட்டது, அதை நான் மன்னிக்கிறேன், கடவுள் எனக்கு உதவி செய்யட்டும், இந்த அபார மன்னிப்பு, இன்றைக்கு நான் கேட்குற இந்த அபார மன்னிப்பின் சக்தி எனக்குள்ளே இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். எனக்கு நடந்த தீமைகளின் கொடூரத்திலிருந்து நான் விடுபட விரும்புகிறேன், இன்றைக்கு விடுபடுவேன், மன்னிக்கிறேன்னு சொல்லி மன்னிச்சிட்டிங்கன்னா அந்த வீடியோ டேப் உள்ள ரீவைண்ட் ஆகி ப்ளே பண்ணிகிட்டே இருப்பாருங்க திருப்பி திருப்பி. அது ஆஃப் ஆகிடுது, அவ்வளோதான். ஆஃப் பண்ணிடுங்க, அதனுடைய பவரை ஆஃப் பண்ணி அன்பிளக் பண்ணி விட்டுறீங்க அதை. மன்னிப்பு உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்குகிறது. அதுதான் அந்த வேதனை திரும்ப திரும்ப வராமல் உங்களை வேதனைப்படுத்தாமல் உங்களை தடுக்கிறது. கடந்த காலத்தில் நமக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடூர தீங்குகளிலிருந்தெல்லாம் முற்றிலுமாக விடுதலை பெற வேணும் என்றால், எதிர்காலத்தில் ரொம்ப வித்தியாசமான விதத்தில் வாழ்ந்து நன்மைகளை அனுபவிக்க வேணும்னா ரொம்ப கிரியேட்டிவாக புது புது வழிகளை கண்டுபிடித்து புதிய விதத்தில் வாழ வேணும் என்று சொன்னால் இந்த மன்னிப்பு என்கிற அற்புதமான ஒரு காரியம் தான் நமக்கு உதவி செய்ய முடியும். நான் சொல்லுகிறேன், இந்த மன்னிப்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக, இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த சுவிசேஷத்தின் மூலமாக சாத்தியமாகிறது.